வணக்கம் ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு அனைத்து துறைகளிலும் பெண்களுக்கான அதிகாரத்தை உறுதி செய்துள்ளதாக மத்திய அமைச்சர் திருமதி அன்னபூர்ணா தேவி கூறியுள்ளார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க வேண்டும் என்ற இலக்கை எட்டுவதற்கு இளைஞர்களின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் திமுகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அரசியல் செய்து வருவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். நாளை தொடங்கும் கைலாஷ் மானசரோவர் யாத்திரைக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஆசிய ஜூனியர் மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா நான்கு தங்கம், ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது.